Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் இந்த சம்மர் சீசனில் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப குயிக்காக, ஒரு இன்ஸ்டண்ட்டாக, அதே சமயத்தில் நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு முறுக்கு எப்படி அவலும் அரிசி மாவும் வச்சு இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்கிறது. இந்த முறுக்கு செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு, இந்த மெஷர்மெண்ட்டுக்காக ஒரே சைஸ் கப் எடுத்துக்கலாங்க. ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துக்கிறேன் பாருங்கள். ரெண்டு கப் அவல், இந்த மாதிரி பேப்பர் அவல் தான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி அவல் ரெண்டு கப் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா இந்த அவலையும் பொட்டுக்கடலையும் வறுத்துக்கலாங்க. வாசம் வர்ற வரைக்கும் ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அந்த பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் நிலக்கடலை கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்ல அவலும் பொட்டுக்கடலையும் ஒரு அழகாக வறுபட்டுருச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சிடலாம். அவல் பொட்டுக்கடலை நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். நைஸ் பவுடராகவே நம்ம அரைச்சிக்கலாங்க. சின்ன ஜாரில் சேர்த்துருக்கிறேன், டூ டைம்ஸ் அரைச்சிக்கிறேன். நீங்கள் பெரிய ஜாரில் சேர்த்து கூட ஒன்றா அரைச்சிக்கோங்க. ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். சல்லடையில் நம்ம அரைச்ச இந்த அவல் பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு சலிச்சுக்கலாம். முறுக்குக்கு எப்பொழுதுமே எல்லா மாவையுமே நல்லா சலிச்சுக்கிறது பெட்டருங்க. அதனால் மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம்.
கப்பியை வெளியில் எடுத்துடலாம். இதில் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்த அதே கப்புலையே நான் வந்து இன்றைக்கி மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுக்க போகிறேன். மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதையும் நான் சலடையில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப், ரெண்டு கப், மூணு கப் சேர்த்துருக்கேன். அதையும் அப்படியே சலிச்சுக்கலாம். இதை வந்து ஒன் டூ த்ரீன்னு நீங்கள் மெஷர்மெண்ட் வச்சுக்கலாங்க. ஒரு கப் பொட்டுக்கடலை, ரெண்டு கப் அவல், மூணு கப் அரிசி மாவு. அந்த மாதிரி எந்த கப்பில் எடுத்தீங்கனாலும் அது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நாம் சலிச்சு எடுத்தாச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். ஓமம் சேர்க்கும் பொழுது ஒரு நல்ல வாசமாக இருக்கும், அதுக்காக தாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கிறேன், நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. வெண்ணெய் சேர்க்கும் பொழுது ஒரு நல்லாவே சாஃப்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். வெண்ணெய்க்கு பதிலாக நம்ம நெய்யும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துற மாதிரி இருந்தால் நம்ம வந்து அதை சூடு பண்ணி அப்புறம் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒன்று சேர்த்து கலந்தாச்சு. பாருங்கள், இந்த மாவு கலந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி பிடிச்சி விட்டால் பிடிக்க வருங்க. இந்த அளவுக்கு மாவை நல்லா சேர்த்து பிசைஞ்சிட்டோம். வெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிருக்கிறோம். இப்போ இதில் நான் ஹாட் வாட்டர் சேர்த்து இந்த மாவை நல்லா பிசைஞ்சுக்கலாம். ஹாட் வாட்டர் தாங்க சேர்த்தணும். அப்போ தான் வந்து அது நல்ல மாவு பதம் வந்து கரெக்டாக வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு மாவு பாருங்கள், நல்லாவே ஒரு சாஃப்டாக இருக்குது இல்லையா? இந்த ஸ்டேஜில் இந்த மாவை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். மாதிரி முறுக்குக்கட்டை எடுத்துக்கலாம். முறுக்குக்கட்டையில் நான் இந்த அச்சை எடுத்துக்கிறேங்க. இந்த அச்சை எடுத்துகிட்டு குழாயை வந்து டைட் பண்ணிக்கலாம். குழாய்க்குள்ளார நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டில் நான் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நம்மளோட மாவை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒவ்வொரு தடவையுமே நம்ம மாவை மூடி வச்சிடலாம், காஞ்சு போகாதபடிக்கு. மாவை குழாயில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம அந்த முறுக்கை அப்படியே சுற்றிக்கலாம்.
இது வந்து புளியறது வந்து ரொம்பவே ஒரு ஈஸியாக இருக்குங்க. நம்ம எந்த சைஸு நமக்கு தேவையோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கிறேன். அதில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்குது. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம மாவை கொஞ்சம் அந்த மாதிரி போட்டு பார்த்தோம்னா அது உடனடியாக மாவு எலும்பிச்சு அப்படின்னு சொன்னால் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த ஸ்டேஜில் நம்ம முறுக்கை போட்டு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி முறுக்கையெல்லாம் எடுத்து இப்படி எண்ணெயில் சேர்த்தலாம் பாருங்கள். ரெண்டு முறுக்கு மூணு முறுக்கு சேர்த்தலாம். இன்னும் கொஞ்சம் பெரிய சட்டியாக இருந்ததுன்னா ஒரு நாலு முறுக்கு கூட சேர்த்தலாம். இது ஒன் சைடு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு பிறகு நம்ம அடுத்த சைடு திருப்பி வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா எண்ணெய் கொதிக்கும் போது நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் அடங்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணி முறுக்கை பொரிச்சு எடுத்துடலாம். ஒன் சைடு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் முறுக்கை திருப்பி விட்டுறலாம். இந்த மாதிரி நீர் குமிழிகள்லாம் அடங்கினோடனே நம்ம அந்த முறுக்கை அப்படியே எடுத்துடலாம் பாருங்கள். ஒரு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ஒரு மொறு மொறுன்னு இன்ஸ்டன்ட் முறுக்கு அவல் அரிசி மாவு பொட்டுக்கடலை மாவு சேர்த்து ரொம்ப குயிக்காக ரொம்ப ஒரு ஷார்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சிட்டோம். எவ்வளவு வந்து பொறு பொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல மொறு மொறுன்னு இருக்குங்க முறுக்கு. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். சம்மர் ஸ்பெஷல் இன்ஸ்டன்ட் முறுக்கு உடனடியாக சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.